ஓகே, இப்போ வந்து நம்ம சடப்பொருளை பற்றி பார்த்துட்டு அதில் அந்த சடப்பொருள் ஆக்க அலகு எப்படி இருக்கும், ஆக்கலகுகள் எப்படி அதில் உள்ளிருக்க உபானு துணிக்கைகள் இருக்க போது அந்த உபானு துணிக்கைகள் எப்படி ஒழுங்கமைக்கப்பட்டிருக்கு, அதை பற்றின மாதிரி உருக்கள் பற்றியெல்லாம் பார்த்து முடிச்சாச்சு. இப்போ அடுத்து நம்ம முக்கியமான ஒரு விஷயம் பற்றி பார்க்க போகிறோம், அணு எண் அப்படின்னு சொல்லி. அணு எண் அப்படின்னு சொன்னால் அது என்னத்தை குறிக்குது அப்படின்னு சொன்னால், ஒரு மூலகத்தில் இருக்க புரோத்திரன்களின் எண்ணிக்கையை வந்து குறிக்கும். ஒரு மூலகத்தில் இருக்க புரோத்தன்களின் எண்ணிக்கை, புரோத்தன்கள் வந்து பின்னு குறிப்போம். இந்த புரோத்தன்களோட எண்ணிக்கை தான் அணு எண்ணுன்னு சொல்ல போகிறோம். இப்போ நமக்கு தெரியும் எல்லா அணுக்களும் வந்து நடுநிலையானது. அப்போ புரோத்தன்களின் எண்ணிக்கை வந்து இலத்திரன்கள்ட்ட எண்ணிக்கைக்கு வந்து சமனாக இருக்கும் அணு நிலையில் வச்சு. ஆனால் அயன் நிலையில் வந்து சமனாக இருக்காது. ஏன்னு சொல்லி நம்ம முதல்ல பார்த்தோம். அயன் அப்படின்றது வந்து ஒன்று இலத்திரனை வந்து இழக்கிறது, இல்லைன்னு சொன்னால் இலத்திரனை வந்து ஏற்கிறது. இப்போ அதனால புரோத்தன்களின் எண்ணிக்கையை தான் நம்ம வந்து எப்பயுமே அணுவெண் அப்படின்னு சொல்ல போகிறோம். இந்த புரோத்தன்கள்ட்ட எண்ணிக்கை வந்து எல்லா அணுக்களுக்கும் வந்து வித்தியாசமானதாக இருக்க போகுது. இப்போ உதாரணத்துக்கு ஒரு சோடியம் அணு எடுத்தோன்னு சொன்னால் அதோட புரோத்தன்கள்ட்ட எண்ணிக்கையும் இலத்திரன்கள்ட்ட எண்ணிக்கையும் வந்து வித்தியாசமாக இருக்கும். அதாவது மெயினாக வந்து நம்ம பார்க்க போகிறது வந்து இங்கே புரோத்தன்கள்ட்ட எண்ணிக்கை மட்டும்தான். ஏன்னா அணுவெண் பற்றி கதைக்கும் போது அது எதுக்கு ஈக்குவல்னு சொன்னால் புரோத்தன்களின் எண்ணிக்கைக்கு ஈக்குவலாக இருக்க போது, அதனால அது வந்து சோடியம்க்கு வித்தியாசமாக இருக்கும். இப்போ சோடியம் நம்ம எடுத்தோம்னு சொன்னால் அதோட அணுவெண் வந்து 11. அப்போ புரோத்தன்கள்ட்ட எண்ணிக்கை 11ன்னு சொன்னால் அங்கே இலத்திரன்கள்ட்ட எண்ணிக்கையும் அணு நிலையில் வந்து 11ஆக தான் இருக்க போகுது. அதே மாதிரி இப்போ நம்ம கல்சியம் எடுக்கிறோம் அப்படின்னு சொல்லுவோம். கல்சியம் அணுவெண் வந்து 20. அப்போ அங்கே இருக்க போகிற புரோத்தன்கள்ட்ட எண்ணிக்கையும் இலத்திரன்கள்ட்ட எண்ணிக்கையும் வந்து 20ஆக இருக்க போகுது. அப்போ எந்த ஒரு மூலகத்துக்கும் வந்து தனித்தனியான அணுவெண்கள் வந்து காணப்பட போகுது. அப்போ ஒரு மூலகத்து அணுவெண் வந்து ஒரு மூலகத்துக்கு வந்து தனித்துவமானதாக இருக்க போகுது. நம்ம ஒரு மூலகத்தோட அணுவெண்ணை வந்து Z அப்படின்ற ஒரு குறியீடில் வந்து குறிப்போம். இந்த Z அப்படின்றது வந்து அணுவெண்ணை வந்து குறிக்க போகுது. அடுத்த முக்கியமான விஷயம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால் திணிவெண்.
திணிவெண் அப்படின்னு சொன்னால் என்னன்னு சொன்னால், நம்ம ஆல்ரெடி பார்த்த மாதிரி ஒரு மூலகத்தில் அணுவில் திணிவு அப்படின்றது வந்து யாரால் குறிப்பிடப்படும்னு சொன்னால் அதோட புரோத்தன்கள்ட்டும் நியூட்ரன்கள்ட்டும் எண்ணிக்கையும் சேர்ந்து தான் அதோட திணிவாக இருக்க போகுது. ஏன் இலத்திரன்களுக்கு திணிவு இல்லையான்னு சொன்னால், இலத்திரன்களுக்கு வந்து திணிவு இருக்குது, ஆனால் அவர்களோட திணிவு வந்து புறக்கணிக்கத்தக்க அளவு மிகச்சின்ன ஒரு திணிவு தான் அதுக்கு இருக்க போகுது. இப்போ உதாரணத்துக்கு நம்ம புரோத்தன்ட திணிவு வந்து ஒரு அலகுன்னு எடுத்தோம்னு சொன்னால் இலத்திரண்ட திணிவு வந்து 1ல் 1840 பங்குல வந்து 1, அதாவது இந்த ஒரு அலகு மாதிரி 1840 மடங்கு வந்து இலத்திரண்டு திணிவு வந்து சின்னது. அப்போ அவ்வளோ சின்ன ஒரு திணிவை வந்து நம்ம புறக்கணிக்கக்கூடியதாக இருக்கும். அப்போ ஒரு அணுவோட திணிவெண் அப்படின்னு சொல்கிறது என்னத்தை குறிக்கும்னு சொன்னால், அந்த அணுவில் கருவில் காணப்படுற புரோத்தன்களிட்டும் நியூட்ரன்கள்ட்டும் எண்ணிக்கையை தான் நம்ம சொல்ல போகிறோம் திணிவெண் அப்படின்னு சொல்லி. அந்த திணிவெண்ணை வந்து நம்ம குறிக்க பயன்படுற ஆங்கில எழுத்து என்னன்னு சொன்னால் ஏ வந்து யூஸ் பண்ணுவோம் திணிவெண்ணுக்கு. இப்போ நம்ம உதாரணத்துக்கு சோடியம் அணுவை எடுப்போம். இந்த சோடியம் அணு அதோட அணுவெண் என்னன்னு சொன்னால் அதோட அணுவெண் வந்து 11. அதோட திணிவெண் என்ன அப்படின்னு சொன்னால் 12. இப்போ இதை வச்சு நமக்கு எடுக்கக்கூடிய தகவல்கள் என்னென்ன, ஒரு அணுவோட அணுவெண் தெரிஞ்சால் திணிவெண் தெரிஞ்சால் நம்ம அதை பற்றி என்னென்ன விஷயங்களை தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு பார்த்தோம்னு சொன்னால், இப்போ அணுவெண் அப்படின்றது வந்து புரோத்தன்களின் எண்ணிக்கைக்கு சமன். அப்போ இந்த சோடியமில் இருக்க புரோத்தன்கள் எண்ணிக்கை வந்து 11. அணு நடுநிலையானதாக இருந்துச்சுன்னு சொன்னால் புரோத்தன்கள் எண்ணிக்கை வந்து இலத்திரன்கள் எண்ணிக்கைக்கும் சமனாக இருக்க போகுது. அப்போ இலத்திரன்கள் எண்ணிக்கையும் புரோத்தன் எண்ணிக்கையும் இங்கே வந்து சமனாக இருக்க போகுது. இப்போ நமக்கு தேவை நியூட்ரன் எண்ணிக்கை. நம்ம ஏற்கனவே பார்த்தோம் திணிவெண் வந்து எதை குறிக்கும், புரோத்தன்கள் எண்ணிக்கையையும் நியூட்ரன்கள் எண்ணிக்கை என்றும் கூட்டுத்தொகை. இப்போ நமக்கு ஆல்ரெடி தெரியும் புரோத்தன்கள் எண்ணிக்கை வந்து 11. அப்போ அதில் இங்கே திணிவெண் வந்து 23. சோடியம் திணிவெண் வந்து 23. அப்போ நமக்கு தெரியும் இங்கே புரோத்தன்கள் 11 அப்படின்னு சொன்னால் நியூட்ரன் எத்தனையாக இருக்கும் அப்படின்னு சொன்னால் 23ல் புரோத்தன்களை கழித்து பார்க்கும்போது நியூட்ரன்கள் எண்ணிக்கை வந்து 12 இருக்க போகுது. இது ஒரு அணுவை பற்றின தகவல்கள் வந்து தெரிஞ்சிச்சுன்னு சொன்னால், அதாவது அணுவெண் திணிவெண் தெரிஞ்சிச்சுன்னு சொன்னால் அதோட புரோத்தன், இலத்திரன், நியூட்ரன்கள் எண்ணிக்கை வந்து நம்மளால் கண்டுபிடிக்கக்கூடியதாக இருக்கணும். அடுத்த விஷயம் என்னன்னு சொன்னால் மிக முக்கியமான விஷயம் பற்றி தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். என்னன்னு சொன்னால் இலத்திரன் நிலையமைப்பு.
இலத்திரன் நிலையமைப்பு அப்படின்றது வந்து என்ன அப்படின்னு சொன்னால், இப்போ உதாரணத்துக்கு நம்ம சோடியமே எடுத்துக்குவோம். சோடியமில் இருக்க